Look, யாரோ ரெண்டு பேர் திலோத்தம பேரை சொன்னா என்ன ஏதுன்னு விசாரிக்காம உடனே சஸ்பெண்ட் பண்ணிடுறதா? Madam, please allow me to speak. என்ன பேச விடுங்க. திலோத்தமாவுக்கு நிச்சயதார்த்தம் நடந்தாச்சு. Please madam, revoke the suspension and take her back. அவளை மறுபடியும் சேர்த்துங்க ப்ளீஸ். காட்ஸ், ஊருக்கெல்லாம் நான் செக்யூரிட்டி அனுப்புறேன், என் பொண்ணுக்கு செக்யூரிட்டி என்னையாச்சு? காலேஜ் விட்டு வரும்போது நம்ம ஜீப்லயே கூட்டு வா.
காதலிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என் விழிகளிலே தத்தத்துதரம்.
கத்துக்கிறோம். ஆனா உங்க கண்ணதாசன் டியூஷன் ஃபீஸ் கொடுப்பாரா?
டேய் ஐயா, காதல ஒசத்தி கண்ணதாசன் பாடின பாட்டு இது. கிண்டல் பண்ண பிச்சு விடுவேன் பிச்சு.
என்னத்த வசதி பாடிவிட்டாரு?
என்னய்யா
கண்களை கண்களை காதல் செய்வதை விட்டு விடுங்கள்னு அந்த ஆள் தானே பாடினாரு.
இத பாரு ஐயா, நீ லவ் பண்ணும் போது அவருடைய காதல் பாட்டு உனக்கு ஒத்து வருது. அந்த லவ் ஃபெயிலியர் ஆன உடனே அவருடைய தத்துவ பாட்டு உனக்கு ஒத்து வருது. அதான் என் கண்ணதாசனுடைய ஸ்பெஷாலிட்டி. ஐயா நெசமாவே கோச்சிட்டு போயிட்டானா?
பின்ன என்ன மிஸ், ஆர்கியூ பண்ணும்போது பர்சனல் மேட்டர் எடுக்கலாமா?
I am sorry.
கஞ்சி கூட நிம்மதியா குடிக்க முடியல. பேய்.
எஸ் சார், மெஸ்ல இருக்காங்க.
சிவா, நீ உடனே சர்வீஸ் ஸ்டேஷன் கிளம்பு.
ஏண்டா?
ஆமா, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியிருக்கும்பா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, திலோத்தமா அப்பாவுக்கு நாம இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு. நம்மள அடிக்கிறதுக்கு செக்யூரிட்டி ஆளுங்க அனுப்பிச்சிருக்காரு. கிளம்பிக்க. நில்லு, நீ இதுக்கெல்லாம் அழட்டிக்காத. இதெல்லாம் சின்ன மேட்டர். நானே நம்ம மெஸ்ஸ வச்சு சமாளிச்சுக்கிறேன். எஸ்கேப் ஆயிக்க. இந்த பக்கம் இல்ல, அப்படி சட்டு புட்டு கிளம்பு. ஓ போப்பு.
ஐ, என்னடா வந்துட்டேன், பசிக்குதா?
எனக்கு பசிக்கிறது இருக்கட்டும், நீங்க களி சாப்பிடுறீங்களா?
களியா? என்னத்துக்கு?
வாங்க காட்டுறேன், சீக்கிரம் வாங்க. ஐயோ கதை கந்தல், அங்க பாத்தீங்களா?
யாரடா அவங்க?
இன்கம் டாக்ஸ் கட்டிருக்கீங்களா ஒழுங்கா?
இன்கம் டாக்ஸா? இன்கம் டாக்ஸ்னா என்னது
ஐயோ, அப்படி ஒண்ணு இருக்கிறதே தெரியாதா?
தெரியாதே.
ஐயோ போச்சு மெஸ், அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வருமான வரி சோதனை, விசாரணை, கைது, ஜெயிலு, களி, அவ்வளவுதான். ஊத்தி மூடிட்டாங்க மெஸ்ஸா. நான் வர்றேன்.
டேய் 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 ப்ளீஸ்டா ஹெல்ப் பண்றா, எனக்கு ஒண்ணும் தெரியாதுடா, ப்ளீஸ்.
ஐயோ தர்ம சங்கடமா போச்சே, என்ன பண்றது? சரி சரி வாங்க வாங்க.
அது ஆமாடா. டேய் ஏடா.
வயசுல பெரியவரா இருக்கீங்க, அரசாங்கத்தை ஏமாத்திருக்கீங்க. உள்ள கொண்டு போய் வச்சனா பத்து வருஷம். இனி நான் எங்க போறது? ஓய் சாப்பாட்டுக்கு கவனமா கேளுங்க. இப்ப அவங்க வந்துருவாங்க, நான் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
நீங்க என்ன பண்றீங்க? அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் நான் சொல்றேன், அப்படியே திருப்பி சொல்லுங்க.
ஓகே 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 ஓகே.
கரெக்டா சொல்லுவீங்களா? கரெக்டா சொன்னீங்கன்னா விசாரணையை குழப்பிடலாம். ஓகேயா? சரி ஓகே, நான் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறேன். கதவை சாத்துங்க ஐயா, பெருசு கதவை சாத்துங்க.
விசாரணைன்னா பேசி பேசி குழப்பறதுதான் இப்ப பேசணும். ஐயோ வந்துட்டாங்கோ வந்துட்டாங்கோ.
நாங்க பிளாக் டாக் செக்யூரிட்டி சர்வீஸ்ல இருந்து வரோம்.
சீ, ஏன் வந்தீங்க?
சீ, ஏன் வந்தீங்கோ?
இது கண்ணதாசன் மெஸ் தானே?
அதான்டா இதாண்டா.
இதாண்டா அதாண்டா.
இங்க மெஸ் விஸ்வநாதங்கிறது
யாரு?
யாரு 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 யாரு?
யாரா? அப்ப அது நீங்க இல்லையா?
இல்லைனா இல்ல, இருக்குன்னா இருக்கு.
இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்ல, இல்லைன்னா இல்ல, இருக்குன்னா இருக்கு.
இது மெஸ் தானே?
அப்படியா?
அப்படியா?
அப்படியாவா? என்ன எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அப்படியான்னு கேக்குறீங்க?
நிஜமாவா?
நிஜமாவா?
நிஜமாவா? இங்க யாராவது கொஞ்சம் ஸ்டெடியானவங்க இருக்காங்களா?
எனக்கு ஒரு காதலி இருக்கின்றாள்.
எனக்கு ஒரு காதலி.
இருக்கின்றாள்.
அவளாவது ஸ்டெடியா இருக்காளா?
அவள் ஏழு சுரங்களில் சிரிக்கின்றாள்.
அவளும் மென்டலா? சுத்தம்.
ஓ
டேய் வாடாங்க. நம்ம முதலாளி பொண்ணு கல்யாணத்துக்கு சமையல் ஆர்டர் கொடுக்கறதுக்கு மெஸ் விஸ்வநாதனை காட்டுறான்னு சொன்னா ஏதோ மென்டல் கேஸ் காட்டுறியே. உங்க தான் பிளாக் டாக்ஸ். வரேங்க வரேங்க.
ஓ ஓ ஓ God bless you.
Same to you.
போனால் போட்டு போடான்னு சொல்லுங்க. போனால் போட்டு போடான்னு சொல்லுங்க. நான் ஒய்யா சொல்றேன், நான் சொல்ல சொல்ல வேண்டியதா.
டேய் டேய், நல்ல கல்யாண ஆர்டர் கெடுத்தியடா மகா பாவி, இப்படி பண்ணலாமா?
நீங்க அண்ணன் மாதிரி, நான் உங்க தம்பி மாதிரி. ஆமா.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. ஏய் உள்ளே கடறா நீ பட்னியாரு நீ இன்னைக்கு முழுக்க வெளியே எப்படி வர்றேன் நான் பாத்துறேன். படா கவனிச்சுக்கிறேன் அவனை.
மெஸ் மெஸ் இந்தாங்க கீ.
ஆ போடா.
சிவா, ஏ சிவா, இந்த பத்தியா பிளாக் டாக் செக்யூரிட்டி நம்பர். அந்த பொண்ணுக்கு ஒரு போனை போட்டு அதை தனியா ஒரு இடத்துக்கு வர சொல்லுவோமா?
டே, இதெல்லாம் நடக்கிற காரியமா?
சிவா, பாசிட்டிவா திங்க் பண்ணு. இந்த பாரு, பப்ளிக் பிளேஸ்ல வச்சு லெட்டர் கொடுத்தோம்னா பொம்பளை போலீஸ் மப்டி இல்ல, அது நமக்கு சேஃப்டி இல்ல. லெட்டரை கொடுத்தோமா மேட்டரை முடிச்சோமா குடுறா, வாட்டரை குடிச்சோமான்னு இருக்கணும். பா.
You. Oh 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 sorry sorry.
என்னையும்
Yeah. Hi dad. From where? Really? That's great. Hey, that's great. I love that. <laughs> You have done it. <laughs> Uh, excuse me, boss. Just a moment. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். Uh, you, you, you. Yeah. <laughs> Uh, ஒரு ட்ரிபிள் ஃபைவ் பேக்கெட் வாங்க முடியுமா? If you don't mind, huh? Please. Don't mind, please, huh? Thank you. <laughs> My lucky girl.
Hello.
Hi. <laughs> Ranjan பேசுறேன். Thank you. Uh, uh, thank you, boss. Sorry, sweetie. உன்னை நல்ல தூக்கத்துல டிஸ்டர்ப் பண்றேன். A very good news. ரொம்ப நாளா படியாம இருந்த ஒரு லாஸ் ஏஞ்சல்ஸ் கான்ட்ராக்ட் இப்ப கிடைச்சிருக்கு. எஸ். ஏன் தெரியுமா? ஏன்னா நீ என்னோட அதிர்ஷ்ட தேவதை. <laughs> ஏய், no good night, no sleep. Night பூரா போன்ல பேசிட்டே இருப்பேன். ஓகே?
லைன் கிடைச்சதா?
ம். டேய் டேய், இன்னொரு நம்பர் இருக்குடா சிவா.
Black dog security service.
ஐயோ,
Black dog here.
இடியட், நடுராத்திரியில போன்ல குலைச்சுக்கிட்டு
Sir, nine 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 இல்ல சார், நான் சார்.
சீட்டை கிழிச்சிருவேன்.
Sir sir okay sir, thank you sir.
அப்பா அப்பா
என்ன திலோ,
அப்பா, என்ன ஃபாலோ பண்ணது, காலேஜ்ல கலாட்டா பண்ணது இந்த பைக்காரன் தான்ப்பா. ஐயோ, அந்த பைக்காரன் இங்கேயும் வந்துட்டான்ப்பா.
நீ உள்ள போ, நான் பாத்துக்கிறேன்.
எங்க போச்சு?
ஐயோ,
ஹலோ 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 ஹலோ, ஒரு நிமிஷம்.
ஏன் என் பின்னாலே சுத்துறீங்க?
இதை கொடுக்கதான்
இது பாருங்க, நான் நல்ல பொண்ணு. லவ் லெட்டர் கொடுக்க ஒரு பொண்ணு கிடைக்கலையா?
லவ் லெட்டரா? ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஏங்க, யாராவது நிச்சயதார்த்தமான பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுப்பாங்களா? அதான் அதான் எனக்கு உங்களை பத்தி எல்லாம் தெரியும். உங்களுக்கு தான் உங்க அக்கா மேனகாவை பத்தி எதுவுமே தெரியாது. உங்க அக்காவோட ஹஸ்பண்ட், அவங்களோட அழகான குழந்தை, இவங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும்.
Hello sir, sir.
அவங்க எல்லாம் எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். டெல்லியில, டெல்லியில. இதுக்கு மேலேயும் நான் உங்களை சங்கடப்படுத்த விரும்பல. என் பேர் சிவா, நான் ஒரு மெக்கானிக். இங்கதான் ட்ரிப்ளிகன்ல இருக்கேன், முருகேசர் நாயக்கர் மேன்ஷன். இந்தாங்க, இந்த கவரை பிரிச்சு பார்த்துட்டு திட்டுறதுனாலும் நேர்ல வரலாம், பாராட்டுறதுனாலும் நேர்ல வரலாம். ம், வரட்டுமா?
என்னம்மா, அந்த பைக்காரன் தானே? அவனை ஒண்ணும் செய்யலன்னு பாக்குறியா? செஞ்சிட்டேன். அவன் ஏதாவது லாரிலையோ பஸ்லயோ அடிபட்டு சாவான். எஸ், அவன் பைக் பிரேக் வயரை கட் பண்ணிட்டேன்.
ஐயோ, இப்படி ஆகும் நான் நினைக்கவே இல்லையே. கை இப்படி ஆகி போச்சடா. ஐயோ, காலை பாரு, சேப்பே மாறி போச்சடா. இப்படி கை கிழிஞ்ச சட்டையும் கால் கிழிஞ்ச பேண்ட்டையும் வச்சுக்கிட்டு மனுஷனால போட முடியுமா?
ம்
அதனால கிழிச்சு வண்டி துடைக்க வச்சுக்கிடுவோம்.
சரி,
என்னன்ற, நீ அந்த பக்கம் கிளி, நான் இந்த பக்கம் கிழிக்கிறேன். அங்கிட்டு கிளிடா, அப்படிதான். உட்காருங்க, நீங்க பேசிக்கே இருக்கப்பா, நான் போய் டீ வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்டே, சோப்பு எடுத்துக்கிட்டா? சோப்பு சோப்புமா? சோப்பு சூப்பர், ஃபாரின் கணக்கா இருக்குது.
அழாதீங்க ப்ளீஸ். என்னாச்சு? பசங்க சந்தேகத்துல சுத்துறாங்க. வெளியே நின்று பேசுவோமா? இப்ப சொல்லுங்க, ஏன் அழுறீங்க?
உங்களுக்கு உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே.
என்ன சொல்றீங்க?
பைக்கு வெளியில
சர்வீஸ்க்காக பிரிச்சு போட்டிருக்கேன், ஏன் கேக்குறீங்க?
வந்து Break Wire கட்டாலையா?
ஐயோ. ஏய், டீ எங்கடா?
வாங்கிட்டு வராம
ஓ, இந்தாங்க.
இந்தா ஆத்தி தரேன் பார்.
ஏன் சிரிச்சீங்க?
எவனோ ஒரு தீவெட்டி தடியன் Break Wire நினைச்சு லைட் வேற கட் பண்ணிட்டான் மடையன்.
அது எங்க அப்பா தான்.
அந்த தீவெட்டி தடியரு மடையரு உங்க அப்பா சா? ஏ அவங்க அப்பா சாம்டா?
சாரிங்க,
ஏ அப்பாலஜிடா.
சும்மா
நீங்க லவ் லெட்டரோட என்ன ஃபாலோ பண்றதா நினைச்சு எங்க அப்பா உங்க பைக் பிரேக் கட் பண்ணிட்டாரு. எங்க அப்பா செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
சரியா போச்சு. உங்க அப்பா தப்ப சரியா செஞ்சிருந்தா இன்னைக்கு நான் காலிங்க.
கொடுங்க.
டே போடா, கண்ணை தொடச்சிட்டு சிரிக்கலாமே.
எனக்கு நேரமாச்சு, நான் வரேங்க.
எப்போ?
சீக்கிரமே என் கல்யாண இன்விடேஷன் கொடுக்க வருவேன்.